ஓம் வாராகி போற்றி. ஓம் சக்தியே போற்றி. ஓம் சத்தியமே போற்றி. ஓம் சாகாமே போற்றி. ஓம் புக்தியே போற்றி. ஓம் வித்துருவமே போற்றி. ஓம் சித்தாந்தி போற்றி. ஓம் நாதாந்தி போற்றி. ஓம் வேதாந்தி போற்றி. ஓம் சின்மயா போற்றி. ஓம் ஜெகஜோதி போற்றி. ஓம் ஜெகஜனனி போற்றி. ஓம் புஷ்பமே போற்றி. ஓம் அதிவதினி போற்றி. ஓம் மனோநாசினி போற்றி. ஓம் கயஞானமே போற்றி. ஓம் சமத்துவமே போற்றி. ஓம் சம்பத்கரணி போற்றி. ஓம் பனை நீக்கியே போற்றி. ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி. ஓம் தேதஸ்வினி போற்றி. ஓம் காமநாசினி போற்றி. ஓம் யகாதேவி போற்றி. ஓம் மோட்ச தோவி போற்றி. ஓம் ஞானலிப்பாய் போற்றி. ஓம் ஞானவாரிணி போற்றி. ஓம் தேன நாய் போற்றி. ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி. ஓம் தேவ காணமே போற்றி. ஓம் கால காலமே போற்றி. ஓம் குதிரை வாகினி போற்றி. ஓம் பன்றி முகத்தாய் போற்றி. ஓம் அதிவாராகி போற்றி. ஓம் அநாத இருட்சி போற்றி. ஓம் ஆதாரமாவாய் போற்றி. ஓம் ஆகார அடித்தாய் போற்றி. ஓம் தேவி குதவினாய் போற்றி. ஓம் தேவர்க்கு தேவி போற்றி. ஓம் ஜுவாலமுகி போற்றி. ஓம் மாணிக்கவனோ போற்றி. ஓம் மரகதமணியே போற்றி. ஓம் மாதங்கி போற்றி. ஓம் சுவாமிலி போற்றி. ஓம் வாக்வாராகி போற்றி. ஓம் ஞானக்கேணி போற்றி. ஓம் புஷ்பபாணி போற்றி. ஓம் பஞ்சமியே போற்றி. ஓம் தண்டினியே போற்றி. ஓம் சுவாயாலி போற்றி. ஓம் சிவந்தருபி போற்றி. ஓம் அதனோற்சவமே போற்றி. ஓம் ஆத்ம வித்யை போற்றி. ஓம் சமயஸ்ரூபி போற்றி. ஓம் குவளை நிறமே போற்றி. ஓம் உலகை தரித்தாய் போற்றி. ஓம் சர்வ ஜனனி போற்றி. ஓம் இலாட்பு போற்றி. ஓம் காமாட்சி போற்றி. ஓம் பிரபஞ்சரூபி போற்றி. ஓம் முக்கால நாணி போற்றி. ஓம் சர்வ குணாதி போற்றி. ஓம் ஆத்மவயமே போற்றி. ஓம் ஆனந்த ஞானமே போற்றி. ஓம் நயமே போற்றி. ஓம் வேத ஞானமே போற்றி. ஓம் அகந்தை அளிப்பாய் போற்றி. ஓம் அறிவளிப்பாய் போற்றி. ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி. ஓம் கலையுள்ளமே போற்றி. ஓம் அனமே நாணமே போற்றி. ஓம் சாட்சியே போற்றி. ஓம் ஸ்வப்ன வாராகி போற்றி. ஓம் சுந்தர நாயகி போற்றி. ஓம் மரணமளிப்பாய் போற்றி. ஓம் இருதய வாகினி போற்றி. ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி. ஓம் நாத நாமக்கிரியே போற்றி. ஓம் உருகும் கோடியே போற்றி. ஓம் உழுக்கும் மோகினி போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உருவினிற் உயிர்நிற்றே போற்றி. ஓம் உலகமானி போற்றி. ஓம் வித்யா தேவி போற்றி. ஓம் சித்த வாகினி போற்றி. ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி. ஓம் இளையமாயவ போற்றி. ஓம் கல்யாணி போற்றி. ஓம் பரஞ்சோதி போற்றி. ஓம் பிறப்பறுப்பாகிமி போற்றி. ஓம் பிரகாச ஜோதி போற்றி. ஓம் யுவன் காந்தி போற்றி. ஓம் மேலன தவமே போற்றி. ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி. ஓம் நவரத்ன மாளிகா போற்றி. ஓம் துக்க நாசினி போற்றி. ஓம் குண்டலின் போற்றி. ஓம் குவளைய மேனி போற்றி. ஓம் வினையொளியே போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சுதினை அளிப்பாய் போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் ஆண்பரண்டமே போற்றி. ஓம் சகலமறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்கவாய் போற்றி. ஓம் நோயற்ற வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் நோனுபுருக்கு வருவாய் போற்றி. ஓம் வாராகி பதமே போற்றி. ஓம் வினையொளியே போற்றி போற்றி. ஓம் உழுக்கும் மோகினி போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் ஒருநூற்றே போற்றி. ஓம் உலகமானாய் போற்றி. ஓம் வித்யா தேவி போற்றி. ஓம் சித்தல வாகினி போற்றி. ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி. ஓம் இளைமயவாய் போற்றி. ஓம் கல்யாணி போற்றி. ஓம் பரமஜோதி போற்றி. ஓம் பரபிரகிமி போற்றி. ஓம் பிரகாச ஜோதி போற்றி. ஓம் இவன் காந்தி போற்றி. ஓம் மேலன தவமே போற்றி.
ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி. ஓம் நவரத்ன மாளிகா போற்றி. ஓம் துக்க நாசினி போற்றி. ஓம் குண்டலாலினி போற்றி. ஓம் குவளையமேனி போற்றி. ஓம் வினய ஒளியே போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சுதினையே லலிப்பாய் போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் அன்பர் அன்றமே போற்றி. ஓம் சகலம் அறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி. ஓம் நோயற்ற வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் நொன்புருக்கு வருவாய் போற்றி. ஓம் வாராகி பதமே போற்றி. ஓம் வினை ஒளியே போற்றி போற்றி.